ஓம் சக்தி. சக்திகளே, திருப்பூர் மாவட்டத்தில் புத்தரச்சல் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த ஊரில் சிவசுப்பிரமணியன் செல்வநாயகி இந்த தம்பதிகளுடைய மகன், இவங்க எல்லாரும் அம்மா பக்தர்கள். இந்த பையனுக்கு அப்பப்போ வயிற்று வலி வந்ததுங்க திடீர் திடீர்னு. அப்புறம் டாக்டரை கொண்டு போய் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு சமயம் பள்ளிக்கூடத்தில் வயிற்று வலி அதிகமாகி அப்புறம் அவங்க பேரண்ட்ஸுக்கு தகவல் கொடுத்து பெற்றோர்கள் போய் அவனை கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறம் ஆஸ்பத்திரி போய் பார்க்கங்காட்டி அப்பண்டிக்ஸ் இருக்குது, அது வளர்ந்துருச்சு குடல்வால், அதனால் உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணோன்னு அப்படின்னு டாக்டர்களை சொல்லி அதுக்கு தேதியும் குறிச்சிட்டாங்க. இந்த நிலையில் இந்த அம்மாவுக்கு செல்வநாயகி அம்மாவுக்கு லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிருச்சு. அது அடிக்கடி வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வயிற்று வலி பிரச்சனை, லூஸ் மோஷன் இப்படி. அப்புறம் அம்மாவையும் போய் பார்க்குறாங்க மருவத்தூரில். அம்மா நான் பார்த்துக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவில் டாக்டர் பார்க்கும் பொழுது டாக்டர் சொல்கிறாரு, வேறு வழியில் ஆப்ரேஷன் பண்ணித்தான் தீரணும், அந்த அளவுக்கு அது பெருசாயிருச்சு, வளர்ந்துருச்சு. ஆனால் நாங்கள் வந்து ஆப்ரேஷனுக்கு முன்னால் கடைசி முயற்சியாக மாத்திரையின் மூலம் குணப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் இந்த கேஸில் அதுக்கு வாய்ப்பே இல்லை. 95%, 100க்கு 95% மாத்திரையின் மூலம் குணமாகாது, ஆப்ரேஷன் பண்ணித்தான் தீரணும். இருந்தாலும் 5% இதுக்கு கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு தர்றோம். 5 நாளைக்கு இந்த மாத்திரை பையனை கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த உங்க குடும்பத்தில் ஜாத ரீதியாக அவங்களுக்கு நேரம் சரியில்லை, அதான் விஷயங்க. இந்த அம்மா என்ன பண்ணாங்க, செல்வநாயகி பையனுக்கு 5 நாளும் அந்த மாத்திரையை அம்மாவை வேண்டி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, கூடவே இடைவிடாம மனசுக்குள்ள ஓமம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இடைவிடாம. 5 நாள் இப்படியே செஞ்சாங்க. 5 நாள் முடிஞ்ச பின்னால ஆப்ரேஷனுக்கு பையனை கூட்டிகிட்டு போனாங்க டாக்டர்கிட்ட. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இவனுக்கு ஆப்ரேஷன் தேவையில்லை, மருந்தின் மூலமே பெரும்பாலும் குணமாயிருச்சு, அதனால் மீதி இருக்கிறதையுமே 90% குணமாயிருச்சு, மீதி இருக்கிறதே நம்ம வந்து மருந்தின் மூலம் குணப்படுத்திடலாம், ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு இருந்த லூஸ் மோஷன் பிரச்சனை அதுவும் சரியாயிருச்சு சக்தியில. எப்படி பார்த்தீங்களா, அம்மாவுடைய வினையை உடைக்கும் மந்திரம் எப்படி வேலை செய்து பாருங்க சக்தியில. அதே மாதிரிங்க ஈரோட்டில் இங்க வேள்வி குழுவில் குரு அப்படின்னு பேருடைய ஒரு பையன் இருக்கிறானுங்க. குரு. இந்த தம்பி வேள்வி குழுவில் கடந்த 8 ஆண்டுகளாக பணி செஞ்சுட்டு இருக்கிறான். இவங்கிட்ட நிறைய அற்புதங்கள் அம்மா செஞ்சிருக்கிறாங்க இந்த பையன்கிட்ட. ஒரு சமயம் திண்டல்ல, ஈரோட்டில் திண்டல்னு ஒரு பகுதி இருக்குதுங்க. அங்க வந்து சக்தி ரமா அவங்க வீட்டில் போய் வேள்வி செய்ய போயிருக்கிறாங்க. இந்த அம்மாளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது, ஏதோ பிரச்சனை, அதனால குடும்ப நல வேள்வி செய்யும்னு அவங்க வேள்வி குழு அணுக இவங்க எல்லாரும் போயிருக்கிறாங்க. குரு, உடைய சகாக்களாகிய மோகன், பேபிகா இவங்க எல்லாம் போயிருக்கிறாங்க. இவங்க சுத்து பூசை போட்டு முடிச்சுட்டு எல்லாம் வேள்விக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நைட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்த நாள் காலையில் வேள்வி. நேரமே எந்திரிச்சு குளிக்கிறாங்க. இந்த மோகன் அப்படிங்கிற பையன் பாத்ரூமில் போய் 3 மணிக்கெல்லாம் குளிக்கும் பொழுது அந்த பையனுடைய குரலை பிடிச்சி யாரோ நசுக்கிறாங்க. கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி அவனுடைய குரலை பிடிச்சி நசுக்குது. அந்த மோகன்கிற பையன் அநியாயத்துக்கு ஒல்லியே தின்னோண்டு இருப்பானுங்க. அவனை குரலை பிடிச்சி நசுங்க எனத்துக்கு ஆவானுங்க, பரிதாபமான நிலைமை. ஆனா அந்த பையன் அம்மா பேரை சொல்லிக்கிட்டே ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லிக்கிட்டே தப்பிச்சிட்டானுங்க. அந்த ஓம் சக்தி பராசக்தி சொன்னா அது விட்டுறது, சொல்றதை நிறுத்தினாலும் அது மறுபடியும் குரலை பிடிக்கிறது. இப்படியே போராட்டம் பண்ணி ஒரு வழியை குளிச்சுட்டு வெளியே வந்துட்டானுங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து வேள்வி செஞ்சு முடிஞ்சாங்க. முடிச்ச பின்னால இங்க என்னாச்சு, அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு கரிய உருவம் இந்த வீதி பார்க்க இருக்கிற ஜன்னல் வழியே பிச்சுக்கிட்டு வெளியே ஓடிச்சுங்களாமா. இதையே அந்த ரமா சக்தியினுடைய தங்கச்சி பார்த்து சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பாருங்க. அடுத்து பாருங்க, நம்ம குரு ஒரு சமயம் மருவத்தூர்ல பாதுகாப்பு பணி செஞ்சுட்டு இருக்காங்க. குரு, மோகன் எல்லாரும் பாதுகாப்பு பணி எங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த இன்ஜினியரிங் காலேஜ் ரவுண்டா இருக்குது பாருங்க, லேடிஸ் ஹாஸ்டல் பக்கத்துல, அந்த இடத்துல பாதுகாப்பு பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க இருமுடி சமயத்துல. அப்போ ஒரு 40-50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ல வர்றாங்க. அவங்க தலையில இருமுடி இருக்குது. ஆனா அந்த இருமுடி சேப்பு கலர் பையில் இருக்குது. சேப்பு கலர் பையில் இருமுடி, ட்ரெஸ்ஸு ஆரஞ்சு கலர். அவங்க வந்து நான் தனியா வந்திருக்கிறேன், இங்க இருமுடிக்கு டோக்கன் கொடுப்பாங்களாமா, அது எப்படி என்னன்னு விசாரிக்கிறாங்க. நம்ம தம்பிகள் எல்லாம் அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிடைக்குதுங்க, இங்க போய் வாங்கிக்கங்க பிடிச்சக்க சொல்லி. அவங்க சொல்றாங்க, நான் வந்து மன்றத்தோட வரல, தனியா வந்திருக்கிறேன், எப்படி நான் போய் செலுத்திட்டு நல்லா கேட்குறாங்க. அதுக்கு அவங்க எல்லா விளக்கமும் சொல்றாங்க. இந்த நிலையில அவங்களுக்கு பின்னால புதுக்கோட்டை சக்திகள் ஒரு பஸ்ல வந்தவங்க ஒரு மொத்தமாக ஒரு 55 பேர் கூட அங்கே வர்றாங்க இருமுடி செலுத்துறதுக்காக. உடனே நம்ம குரு தம்பி அந்த குரூப்பு கிட்ட இந்த மாதிரி இந்த சக்தி தனியாக வந்துருக்காங்க, இவங்களையும் கூட சேர்த்து இருமுடி சீலத்தை வச்சிருங்க, அதுக்கு உண்டான காணிக்கை அவங்க கொடுத்துருவாங்க, இல்லைன்னா நான் வேணாலும் இப்போ தர்ற காணிக்கைய அவங்க காணிக்கை அப்படின்னு சொல்றாங்க. இந்த சக்தியை அதற்கு முன்னால அந்த புதுக்கோட்டைக்காரரை சந்திக்கிறதுக்கு முன்னால நம்ம குரு கேட்கறானுங்க, என்னன்னு, ஏமா நீங்க ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறீங்க, ஆனா இருமுடி சிகப்பா இருக்குது, நீங்க எத்தனாவது மாலை அப்படின்னு கேட்கறானுங்க. அந்த அம்மா சொல்றாங்க, நான் இது 16வது மாலை அப்படின்னு. அப்படின்னா நீங்க வந்து இருமுடி பையன் ஆரஞ்சு கலர்ல போட்டிருக்கோன்னு, ஏன் வித்தியாசமா போட்டிருக்கிறீங்க, இப்படி போடக்கூடாதே அப்படின்னு நம்ம பையன் சொல்லியிருக்கானுங்க. அதுக்கு அந்த அம்மா அப்படியா, தெரியாம போட்டேன், இனிமேல் திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனை பார்த்து ஒரு மந்தகாச புன்னகை சிரிச்சிருக்கிறாங்க. அந்த புன்னகை தெய்வீக புன்னகைங்களாமா அந்த பையன் சொல்றான். உடனே அவனுக்கு அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே மயிர்கூச்சி இருந்ததாமா. அடுத்து பாருங்க, இப்ப இந்த புதுக்கோட்டை சக்தியோட சேர்த்து விட்டானுங்களா, அவங்களோட சேர்ந்து அந்த அம்மா போகிறாங்க. ஒரு 5-6 ஸ்டெப் தான் போயிருப்பாங்க. மறுபடியும் திரும்பி நம்ம குருவை பார்த்து மறுபடியும் அதே மாதிரி புன்னகையா சிரிக்கிறாங்க. அடுத்த செகண்ட் அவங்க மாயமா மறைஞ்சிட்டாங்க. எப்படி பாருங்க, அம்மா வந்து நம்ம தொண்டர்கள் கூட எப்படி எல்லாம் விளையாடுறாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி சக்திகளை இந்த குரு வந்துங்க 5ஆம் கிளாஸ் படிக்கிறப்போ மருவத்தூர் மன்றத்திற்கு போனாங்க. ஈரோட்டில் மன்றம் இருக்குது இல்லைங்களா, ஈரோடுல மன்ற கல்லுக்கடை மேட்டுக்கிற மன்றத்துக்கு போனானுங்க. அந்த அப்ப இருந்தா ஈடுபாடு இவனுக்குமே நம்ம வந்து செவ்வாடை போட்டுக்கிட்டு மற்றவங்களாம் பணி செய்யற மாதிரி செய்யணும்னு ஆசை. அது மனசில் நினச்சிட்டு இனிமேல் இப்படி செய்யலாம்னு சொல்லி வார வாரம் மன்றத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையில குருவனுடைய கனவுல நம் குரு அம்மா அவர்கள் வந்து, மகனே, நீ செவ்வாடை அணிந்து தொண்டு செய்ய ஆசைப்படுகிறாய், எனக்கு மிகவும் சந்தோஷம். நீ அவ்வாறு செவ்வாடை அணிந்து தொண்டு செய், உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்களா. உன் குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனைங்க? மிகப்பெரிய பிரச்சனைங்க. இந்த பையன் ஒரே ஒரு பையன் தானுங்க அவனுக்கு, அப்பா அம்மாவுக்கு. ஆனா அப்பா அம்மா ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்கிறாங்க ஏதோ காரணம். பத்தாவதுக்கு அவங்க அப்பா மதுவுக்கு அடிமையானவர். அம்மா இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் நான் சரி பண்ணி தருகிறேன், நீ தவறாமல் மன்றத்துக்கு வந்து தொண்டு செய்யு அப்படின்னு அம்மா சொன்னாங்களா. அதே மாதிரி அந்த தம்பியும் செஞ்சுக்கிட்டே இருந்தானுங்க. ஒரு வருஷம் கழிச்சுங்க மறுபடியுமே அவனுடைய கனவுல கருவறை அம்மா அவர்கள் எப்படி அந்த இருமுடி சத்திரப்பா வந்தாங்களே அதே மாதிரி கருவறை அம்மா அவர்கள் வந்து, மகனே இந்தா இதை வைத்துக்கொள், இதை வைத்து தினமும் பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு ராஜராஜேஸ்வரி கலசத்தை கொடுத்தாங்களா. அதை வாங்கி அந்த தம்பியும் வீட்டில் வச்சுக்கிட்டானுங்களா. அந்த மாதிரி கனவுல காமிச்சிருக்குதுங்க. அதே மாதிரி அந்த கலசத்தை வாங்கி வச்சுக்கிட்டானுங்க, வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கானுங்க. இப்படி இருக்கும் பொழுதுங்க ஒரு நாள் அம்மா அவர்கள் இவங்களுடைய அம்மா வாக்கு கொடுத்த மாதிரியே அவங்க அப்பா அம்மாவை சேர்த்து வச்சுட்டாங்க. முதல் காரியமா அது பண்ணாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க, அவங்க அப்பா வந்து மது பழக்கத்திலிருந்தும் விடுதலையானார், அதையும் விட்டுட்டாரு. ரெண்டு நன்மையாச்சுங்களா. இந்த நிலையில அந்த அவங்க அப்பா வந்துங்க ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டாருங்க. அதான் கூட ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் போட்டு வைத்தியம் பண்றாங்க. ஆனா கையில பணம் இல்லை. அந்த நிலையில அந்த தம்பி நினைக்கிறானுங்க, ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறப்போ அழுதுகிட்டே நினைக்கிறான். அப்போ அவன் வயசு வந்து 11, 6ஆம் கிளாஸ் படிக்கிறான். இப்படி என் குடும்பம் கஷ்டப்படுதே, என் கையில காசும் இல்லை, இப்போ ரோட்ல ஒரு 10 ரூபா கட்டு 1000 ரூபா கொண்ட ஒரு 10 ரூபா கட்டு கிடந்தா எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கானுங்க. அதே மாதிரி பாருங்க, ஒன்றும் கிடைக்கல, ரோட்ல எல்லாம் கிடைக்கல. ஆனா அன்று மாலையே அவங்க மன்றத்தை சேர்ந்த ஒரு சக்தி இவங்க அடிபட்டு கிடக்கிறவங்க அப்பாவை ஆஸ்பத்திரியில பார்க்க வந்துட்டு அவன் எதிர்பார்த்த மாதிரியே 10 ரூபா கட்டு, 1000 ரூபா அடங்கி 10 ரூபா கட்டை உன்னை இதை செலவுக்கு வச்சுக்கோங்க, எங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி உதவியா கொடுத்துட்டு போனாங்களாமா. எப்படி பாருங்க அம்மா படி அளக்குன்னு கேட்டதுக்கு உடனே படி அளக்குது. அன்று இரவு குரு பகவான் அவர்கள் நம்ம இந்த தம்பியுடைய கனவுல, குரு தம்பியினுடைய கனவுல வந்து எந்த ரூபத்துல வந்தாங்க தெரியுங்களா? அதர்வணகாளி ரூபத்துல. எப்படி நம்ம குரு பகவானுக்கு அதர்வணகாளி வேஷம் போட்டா எப்படி இருக்குமோ அப்படிங்க இதே உருவம். ஆனா தலையெல்லாம் சடாமுடி, கண்ணெல்லாம் கோடி முட்டை கண்ணு மாதிரி அவ்வளவு பெரிய கண்ணு. அந்த மாதிரி வந்துங்க கையில வேப்பலையோட வந்து ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்கிற அவங்க அப்பாவை தலையிலிருந்து கால் வரைக்கும் 3 முறை வேப்பலையால் நீவி கொடுத்தார்களாம். மந்திரிப்பு செஞ்சாங்க. செஞ்சுட்டு எல்லாம் சரியா போகும் போ அப்படி சொல்லிட்டு மறைச்சிட்டாங்களாம். அதே மாதிரி இங்க அடுத்த நாள் இருந்து தேவையான பணம், வைத்திய உதவி எல்லாமே கிடைத்து விரைவில் அவங்க அப்பா அந்த அடிபட்ட நிலையிலிருந்து விடுபட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாருங்க. இப்ப நல்லா இருக்காருங்க. எப்படி பாருங்க, ஏழையர் தெய்வம் எப்படி எப்படிலாம் செய்துன்னு. ஓம் சக்தி.